திருப்பாவை பாடல் 2. வையத்து வாழ்வீர்கள். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரீசைகள் கேளீரோ பார்க்கடலுள் பையத்துயின்ற பரமனடி பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோ மலரிட்டு நம்முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தெல்லோரெம் பாவாய். ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உய்யுமாறெண்ணி உகந்தெல்லோரெம் பாவாய். திருப்பாவை பாடல் 2. பாசம் பரஞ்சோதிக்கென்பாய் ராப்பகல் நாம் பேசும்போதெப்போது இப்போதாரமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையி சீஜீவையுஞ்சிலவோ விளையாடி ஏசும் இடம் ஈதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசுமலர் பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்ப யாமாரெலோரெம்பாவாய். தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார்க்கு அன்பர் யாம் ஆரெலோரெம்பாவாய்.
திருப்பள்ளி எழுச்சி பாடல் 2. கொழுங்கொடி முல்லையின் கொழுமலரணிவி கூந்தது குணதிசை மாறுதமிதுவோ எழுந்தன மலரணை பள்ளி கொள்ளன்னம் ஈன் பனி நனைந்ததம் இருளிஞ்சிற குதறி விழுங்கிய முதலையின் பிலம்பொறை பேழ்வாய் வெள்ளையுறவர் அதன் விடத்தினும் கணுங்கி அழுங்கிய ஆனையினருந்துயர் கெடுத்த அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே. அழுங்கிய ஆனையினர் அருந்துயர் கெடுத்த அரங்கத்தம்மா பள்ளி எழுந்தருளாயே.